காமராஜர் என்ன படிச்சார், எம்ஜிஆர் என்ன படிச்சார், கலைஞர் என்ன ஒரு எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஆனவர். நம்மளை வந்து ஏமாற்ற பார்க்கிறார்கள். இது இந்த ஆங்கிள் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கோணம். அந்த பத்து பேருக்கு அடுத்து பதினோராவது ஒரு ஆளை யாராவது காட்டுறாங்களா? இல்ல. ஆனா படிச்சு வாழ்க்கையில சாதித்தவர்கள் லட்சக்கணக்கானோர் இருக்கிறார்கள். நான் ஏன் அடிபடுகிறேன் என்றால் என் கையில் அதிகாரம் இல்லை, என் கையில் ஆயுதம் இல்லை என்று அல்ல பொருள். அதிகாரம் இருந்தால்தான் பாதுகாப்பு. தான் எந்த கருத்திலே கொள்கையிலே உடன்பட்டு இருக்கிறோமோ அதை அழுத்தி சொல்லுகிற துணிச்சல். சமூக நீதி என்பதை எல்லோரும் மிக சாதாரணமாக இடஒதுக்கீடு பார்வையிலே பார்க்கிறார்கள். இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி கோட்பாட்டில் ஒரு நடைமுறை உத்தி, அது அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. சமூக நீதி என்பது ஒரு பெரிய கோட்பாடு. அது அது சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான புரட்சிகரமான ஒரு கருத்தியல். அது அதை நடைமுறைப்படுத்துவதற்கு கையாளக்கூடிய ஒரு உத்தி தான் இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு மட்டுமே சமூக நீதி அல்ல. மறுபடியும் நான் சொல்லுகிறேன், விளிம்பு நிலை மக்களை எம்பவர் செய்வதுதான் சமூக நீதி. எம்பவர்மெண்ட் ஆஃப் மார்ஜினலைஸ்ட் செக்ஷன்ஸ் என்பதுதான் சோசியல் ஜஸ்டிஸ். பொருளாதார அடிப்படையில் சொல்லக்கூடியது அல்ல. அதனால தான் இது சமூக நீதினே பேர். இல்லைன்னா பொருளாதார நீதினு தனி இருக்கு. அரசு கான்ஸ்டிடியூஷன்லேயே நீதி மூன்று வகையாக சொல்லப்படுகிறது. Social justice, economical justice, political justice. மூன்று வகையான நீதி இருக்கிறது. ஆனால் சமூக நீதிக்குத்தான் முன்னுரிமை, முக்கியத்துவம் இங்கே இருக்கிறது. ஏனென்றால் இந்த சமூகத்தில் பெரும்பான்மை மக்கள், உழைக்கிற மக்கள் கல்வி மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார்கள். கல்வி மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், அதனால் அதிகாரத்தை இழந்திருக்கிறார்கள். பொருளாதாரம், கல்வி எதற்காக என்றால் அதிகாரத்திற்காகத்தான். அதிகாரம்தான் அல்டிமேட், அதிகாரம்தான் இறுதி இலக்கு. நான் ஏன் அடிபடுகிறேன் என்றால் என் கையில் அதிகாரம் இல்லை, என் கையில் ஆயுதம் இல்லை என்று அல்ல பொருள். ஆயுதம் இருந்தாலும் அவனுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதிகாரம் இருந்தால்தான் பாதுகாப்பு. இப்ப அதிகாரம் என்பது வெறும் பொலிட்டிக்கல் பவர் அல்ல. ஒரு விஏஓ ஆவது கூட அதிகாரம் தான். ஒரு ஸ்கூல் டீச்சர் ஆவது கூட ஒரு அதிகாரம் தான். ஒரு தலையாரி வேலைக்கு போவது கூட அதிகாரம் தான். அதிகாரம் என்பது த்ரூ எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட், அதுதான் எம்பவரிங். படிக்கணும், அது ஒரு அதிகாரம். தன்னை குவாலிஃபைடு என்கிற நிலைமைக்கு ஒருவனை தகுதிப்படுத்திக் கொள்ளுதல், அது ஒரு வகையான அதிகாரம். ஒரு கட்சியிலே ஒரு பொறுப்பிலே இருப்பது அதிகாரம்.
ஆட்சியிலே இருந்தால்தான் அதிகாரம் என்று இல்லை, கட்சியிலே பொறுப்பில் இருப்பது கூட அதிகாரம் தான். ஒரு நிறுவனத்திலே ஒரு முக்கிய பொறுப்பிலே இருப்பது அதிகாரம். அதிகாரம் தான் மனிதர்களுக்கு நம்பிக்கையை தருகிறது, அதிகாரம் தான் மதிப்பை தருகிறது, அதிகாரம் தான் மகிழ்ச்சியை தருகிறது, அதிகாரம் தான் பாதுகாப்பை தருகிறது. அதிகாரமற்றவர்கள் தான் ஒடுக்கப்படுகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் சுரண்டலுக்கு ஆளாகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களை எம்பவர் செய்ய வேண்டும். எம்பவரிங் மார்ஜினலைஸ் செக்ஷன், அதற்கு மிக முக்கியமான கண்டிஷன், முன் நிபந்தனை எஜுகேஷன், கல்வி. அதனால்தான் அந்த பத்து பேருக்கு அடுத்து பதினோராவது ஒரு ஆளை யாராவது காட்டுறாங்களா? இல்லை. ஆனா படிச்சு வாழ்க்கையில சாதித்தவர்கள் லட்சக்கணக்கானோர் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கானோர் இருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். படிப்பதில் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும், அதிலே ஒரு தெளிவு இருக்க வேண்டும்.